கோவலனும் உதயமூர்த்தியும் எந்தெந்த வழிகளில் முயற்சி செய்தும் கண்ணகியை அவர்களால் வெளிக்கொண்டு வர இயலவில்லை. இதற்காக கோவலன் சிலம்புவை தேடிச் சென்றான். அவனோ காணாமல் போய்விட கோவலனுக்கு தலையை சுற்றியது. எப்படி கண்ணகியை காப்பாற்றுவது என தெரியாமல் திண்டாடினான். மாலை நேரத்தில் மாதவி வீட்டிற்கு சென்றாள். அங்கு கண்ணகி இல்லாமல் போகவே திகைத்தாள். சரி, வேலை இருக்கும் என நினைத்து அமைதியானாள். ஆனால் நேரம் செல்ல செல்ல அவளுக்கு பயமே அதிகரித்தது. என்னாச்சு, 9 மணி ஆகுது, இன்னுமா காலேஜில் வேலை பார்க்கிறா? இன்னைக்கு ஏதாவது பிரச்சனையா? அந்த கோவலன் கூட ஆஃபீஸ் பக்கமே எட்டி பார்க்கலையே, என்ன இருக்கும்? கோவலன்கிட்டயே கேட்கலாம் என்று நினைத்தவள் உடனே கோவலனுக்கு ஃபோன் செய்தாள். கோவலனும் பயங்கர குழப்பத்தில் இருந்த நேரம் மாதவியின் ஃபோன் கால் வரவே சற்று ஆறுதல் அடைந்தான். ஃபோன் எடுத்து பேசினான். ஹலோ மாதவி, கோவலன் ஊரில் தான் இருக்கீங்களா? என்ன ஆஃபீஸ் பக்கமே வரல? உங்களுக்காக நான் காத்திருந்தேன் என சொல்ல அவன் மனதில் தென்றல் காற்று வீசியது. நீ என்ன மிஸ் பண்ணியா மாதவி? ஆமாம், இப்போ கூட பாருங்க, உங்கள் நினைப்பு வந்ததால தானே ஃபோன் பண்ணனே. ஆமாம், என்ன ஏதாவது பிரச்சனையா? ஆமாம் மாதவி, பெரிய பிரச்சனை தான், மண்டையே உடையுது, சால்வ் பண்ண முடியலை என்றான் வருத்தமாக. அப்படி என்ன பிரச்சனை கோவலன் என கேட்க கோவலனும் நடந்ததை சொல்ல அதை கேட்டு அதிர்ந்தாள் மாதவி. ஐயோ கண்ணகி என மனதில் நினைத்தவள், எப்படியாவது அவளை காப்பாத்துங்க, அவள் பாவம் என அலற, எனக்கும் தெரியும் மாதவி, என்னால் முடிஞ்ச எல்லா வழியையும் பயன்படுத்திட்டேன், ஆனாலும் என்றான். இப்படி சொன்னால் எப்படி? இந்த விஷயம் இவ்வளோ தூரம் பெருசாகும்னு நான் நினைக்கல. இதுக்கு எல்லாம் காரணம் அந்த சிலம்பு தான். சிலம்புவா? யாரு, உங்கள் நண்பன் தானே? ஆமாம், அவன் செஞ்ச தப்பு இது, பழியை தூக்கி கண்ணகி மேலே போட்டுட்டான் என்றான். சரி, அவனை கொண்டு போய் நிறுத்திட்டு கண்ணையே காப்பாத்துங்க, அவன் காணலையே, தேடி பார்த்துட்டேன், எங்கே போய் ஒளிஞ்சான்னு தெரியலை என சொல்ல அவளோ யோசித்தாள். இந்த சிலம்பு கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம கிட்ட வந்து வம்படியாக பேசி வைச்சானே, வலிஞ்சான் நெளிஞ்சான், ஃபோன் நம்பர் கொடுத்தான், அப்புறம் எங்கேயோ தங்கி இருக்கதா சொன்னானே, நம்மளை டேட்டிங்க்கு கூப்பிட்டானே, ஐயோ சட்டுன்னு எதுவும் நினைவுக்கு வரலையே என மனதில் புலம்ப கோவலனும் குழம்பினான். மாதவி, மாதவி, என்னாச்சு, லைனில் தான் இருக்கியா? ஆமாம் இருக்கேன். எனக்கு உங்கள் நண்பனை தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி என்னை தேடி வந்து என்னை டேட்டிங்க்கு கூப்பிட்டான். என்ன, உன்னை டேட்டிங்க்கு கூப்பிட்டானா? ஆமாம், ஆனால் எனக்கு அவனோட அப்ரோச் பிடிக்கலை, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நல்லது, அவனை நம்பாத மாதவி. நான் நம்பலை, ஆனால் அவன் என்கிட்ட ஃபோன் நம்பர் தந்தான், கூடவே தன் தங்கி இருக்க இடத்தையும் சொன்னான். இடமா, எங்கே தங்கியிருக்கானா என கேட்க அந்நேரம் அவளுக்கு நினைவு வந்தது. சட்டென அந்த இடத்தின் முகவரியை சொல்ல அதை கேட்டதும் முகம் மலர்ந்தான் கோவலன். இது போதும் மாதவி, இதை வச்சே நான் அவனை பிடிச்சிடுறேன் என்றான். கண்ணையே காப்பாத்துங்க, கண்டிப்பாக அவளை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. சரி நான் வச்சிடுறேன் என சொல்லி ஃபோனை கட் செய்த மாதவியோ, ஐயோ கண்ணகி பாவம் டி, நீ இப்படி வசமாக மாட்டிக்கிட்டியே, எப்படியாவது நீ வெளியே வரணும். கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? நல்லவங்களைத்தான் சோதிப்பியா நீ என அவள் புலம்பிக் கொண்டே வீட்டில் இருந்த பூஜை அறைக்கு சென்று கண்ணகிக்காக வேண்டினாள். கோவலனோ மாதவி சொன்ன முகவரிக்கு அவசரமாக சென்றான். அங்கு சிலம்பு இருக்கவும் அவனை பிடித்தான். நண்பா, என்ன செய்கிற? நீ விடு, பேசாதடா. நீயாடா நண்பன்? என் காலேஜுக்கே உன்னால் கெட்ட பேர் வந்துடுச்சு. மரியாதையா என் கூட வா. எங்கே? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான். நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவி. உன்னை வச்சு தான் நான் கண்ணையே காப்பாற்ற போகிறேன். முடியாது, நான் வரமாட்டேன் என தப்பிக்க முயல இதில் கோவலன் அவனை விரட்டி பிடிக்க என ஒரு ஓட்டப்பந்தயமே நடந்தது. முடிவில் கோவலனால் வெகு தூரம் ஓட இயலாமல் மறுபடியும் சிலம்புவை தப்பிக்க விட்டான். இருந்த ஒரு வழியும் தவறவிட்ட கோபத்தில் தன்னையே திட்டிக் கொண்டான். அந்நேரம் ஃபோன் வந்தது மாதவிதான். ஹலோ மாதவி, என்னாச்சு கோவலன்? கண்ணையே காப்பாத்திட்டீங்களா? இல்லை மாதவி, நீ சொன்ன முகவரியில் அந்த சிலம்புவை பார்த்தேன். அவனை பிடிக்கிறப்ப தப்பிச்சு ஓடிட்டான். என்னால் அவனை விரட்டி பிடிக்க முடியல, மிஸ் பண்ணிட்டேன் என்றான். ச்சே, இப்படியா பொறுப்பு இல்லாமல் இருப்பீங்க? உங்களால் பாவம் ஒரு அப்பாவி பொண்ணு மாட்டிக்கிட்டா. உங்களை போய் நான் நம்பினேனே, போதும், நீ என்கிட்ட பேசாதீங்க என சொல்லி ஃபோன் கட் செய்தாள். அவ்வளவுதான், கோவலனுக்கு அந்த உலகமே சம்பித்து போனது. வாடினான். மாதவிக்கு ஃபோன் செய்தான். ஆனால் அவளோ கட் செய்துவிட அவனது கண்கள் கலங்கியது. மறுபக்கம் கோவலனால் கண்ணகியை காப்பாற்ற இயலவில்லை என உதயமூர்த்தி சொன்னதுதான் தாமதம். ஈஸ்வரமூர்த்தியே களத்தில் இறங்கினார். நேராக போலீஸ் ஸ்டேஷன் சென்று விஷயத்தை கேட்டறிந்து நடந்த உண்மையை தெளிவாகச் சொல்லி சிலம்புவின் மீது புகார் எழுதி தந்து கண்ணகியை வெளிக்கொண்டு வந்தார். முதல் முதலாக கண்ணகியும் ஈஸ்வரமூர்த்தியும் நேருக்கு நேராக சந்தித்து கொண்டார்கள். அவளை அவரே தனது வண்டியில் அழைத்து கொண்டு சென்றார். செல்லும் வழியில் கண்ணகியோ ஈஸ்வரமூர்த்தியிடம் கைகூப்பி மன்னிப்பு கேட்டாள். என்னை நம்பி நீங்கள் உங்கள் கல்லூரியை தந்தீங்க, ஆனால் அந்த கல்லூரிக்கு அவ பெயர் அதுவும் என்னால் வந்ததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். இதில் உன் தப்பு எதுவும் இல்லை, யாரோ செஞ்ச சதியில் நீ மாட்டிக்கிட்ட. இப்போ கூட கல்லூரியை பற்றி யோசிக்கிறியே தவிர உன்னை பற்றி வருத்தப்படலையே. ஒரு நாள் முழுக்க போலீஸ் ஸ்டேஷனில் இருந்திருக்கியே, உனக்கு கஷ்டமா இல்லையா? எனக்காக வருத்தப்பட இந்த உலகத்தில் யாரும் இல்லைங்க. என்கிட்ட உண்மை இருந்தது, கண்டிப்பாக நான் வெளியே வந்துடுவேன்னு நம்பினேன். என் நம்பிக்கை பொய்யாகலை என்றாள். உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லாதம்மா, உனக்கு நான் இருக்கேன் என சொல்ல அவளோ மென்மையாக சிரித்து விட்டு, இனி என்னை வேலையை விட்டு எடுப்பீங்க அதானே, நானே போயிடுறேன் என சொல்ல அவரோ, நான் எப்போ அப்படி சொன்னேன், நீ தான் அங்கே பிரின்சிபலாக இருக்கணும், இவ்வளோ நடந்த பின்னாடி உங்கள் முடிவை ஏன் மாற்றிக்கலை?
ஏன்னா உன்னை நான் முழுசாக நம்புகிறேன். இவ்வளோ ஆன பின்னாடியும் மற்றவங்களாக இருந்திருந்தால் எங்களை குறை சொல்லி நஷ்ட ஈடு கேட்டிருப்பாங்க. இல்லைன்னா பழியை தூக்கி என் மேலே போட்டு இருப்பாங்க. ஆனால் நீ இந்த நிமிஷம் கூட கல்லூரியை பற்றி யோசிக்கிற. உன்னை போல ஒரு நேர்மையான குணம் படித்தவங்களை நான் எங்கே போய் தேடுறது என்றார் ஈஸ்வரமூர்த்தி. அப்போது நான் காலேஜுக்கு போகலாமா? தாராளமா. ஆனால் இந்த முறை காலேஜில் நான் எடுக்கிற முடிவுக்கு யாரும் தடை சொல்லக்கூடாது. முக்கியமாக நீங்கள் உங்கள் பேரன். அது உன்னோட காலேஜ். அந்த காலேஜ் நல்லதுக்காக நீ எந்த முடிவு எடுத்தாலும் சரி, நானோ என் பேரனோ குறுக்க வரமாட்டோம். இன்னும் ஒரு மாதத்தில் செமஸ்டர் எக்ஸாம் வருது. அங்கே வேலை செய்கிற ஆசிரியர்களை நம்பினா வேலைக்காகாது. அதனால் எல்லா ஆசிரியர்களையும் நான் மாற்றிட்டு புது ஆசிரியர்களை நியமிக்கலாம்னு இருக்கேன். இதுக்கு உங்கள் சம்மதம் தேவை என்றார். எல்லாரையுமா? ஆமாம், அங்கே இருக்கிற எல்லோருக்குமே குறுக்கு வழிகள் தான் முதல்ல தெரியுது. சோம்பேறிகள், பாடம் எடுக்கக்கூட கஷ்டப்படுறாங்க. மாதம் மாதம் சம்பளம் மட்டும் வாங்க முன் வர்றாங்களே தவிர அந்த காலேஜ் முன்னேற்றத்துக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டு அந்த காலேஜை சரியாக்க முடியாது சார் என்றார். சரிம்மா, உன் விருப்பம். இனி நான் தான் தாளாளராக அங்கே வரப்போகிறேன். என் பேரன் இனி அங்கே வரமாட்டான். நல்லது சார். நான் அவரை குறை கூற விரும்பலை. ஆனால் அவருக்கு மாணவர்களோட ஒழுக்கத்துக்கு மேலே விருப்பம் இல்லை. யார் எப்படியாவது போகட்டும், தன் வேலை ஆனால் போதும்னு நினைக்கிறாரு. அவர் இருந்தாலே அந்த இடத்துல நெகட்டிவாகத்தான் நடக்குது என்றார். இல்லை, இனி அவனை நான் காலேஜுக்குள்ளே நுழைய விட மாட்டேன். போதுமா? போதும் சார். புதுசாக ஆசிரியர்களை நான் நியமிக்கிறேன். பழைய ஆசிரியர்களை வேலையை விட்டு எடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்றார். விடியட்டும், நானே காலேஜுக்கு வந்து நீ சொன்னதை செய்கிறேன். ரொம்ப நன்றி சார். வேறு ஏதாவது வேணுமா? வேணாம் சார். உனக்கு கேட்டேன், எனக்குன்னு எந்த ஆசையும் இல்லை சார். என்னை நம்பி தந்த காலேஜை சரியாக்கணும், அதுதான் என்னோட லட்சியமே என சொல்லும் போதே அவளின் வீடு வந்துவிட கார் நின்றது. அவளும் இறங்கினாள். கூடவே அவரும் இறங்கினார். மாதவியோ கவலையுடன் வீட்டின் முன் நின்றிருந்தாள். கண்ணகியை கண்டதும் ஓடி வந்து அவளை கட்டி அணைத்து கொண்டு குழந்தை போல தேம்பி தேம்பி அழுதாள். அதில் கண்ணகிக்கு சிரிப்பே வந்தது. ஏய், என்னடி குழந்தை போல அலற? நான் ரொம்ப பயந்துட்டேன் கண்ணகி. எனக்கு ஒன்றும் ஆகலை, இங்கே பாரு, என்னை பாரு என சொல்லி அவளை விட்டு விலகி நின்று பார்த்தாள். கண்கள் சிவந்தி இருக்க, கன்னம் வீங்கி இருக்க, ஏய் என்னடி இப்படி இருக்க? ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருந்தியா? ஆமாம் கண்ணகி என சொல்ல அவளுக்கு அவளின் பாசம் கண்டு மனம் நெகிழ்ந்தாள். ஈஸ்வரமூர்த்தியோ அவ்விருவரின் நட்பை கண்டு பூரித்து போனார். கண்ணகி மாதவிக்கு ஈஸ்வரமூர்த்தியை அறிமுகம் செய்து வைத்து அவரை வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். அங்கு ஈஸ்வரமூர்த்தி கண்ணகியின் பெற்றோர் போட்டோவை பார்த்து திடுக்கிட்டார். ஆனாலும் தனது உணர்ச்சியை வெளிக்காட்டாமல், சரிம்மா, நல்லா படுத்து தூங்கு, காலையில் நான் வண்டி அனுப்புகிறேன், காலேஜுக்கு வந்துடு. எதுக்கு சார் வண்டியெல்லாம், நான் என் தோழியோட வந்துடுவேன் என சொல்ல மாதவியோ, என்னை மன்னிச்சிடு கண்ணகி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது அது? நான் வேலையை விட்டுட்டேன். ஏன்? உனக்காகத்தான். புரியலை. உன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தவர் கம்பெனியில் இனி நான் வேலை செய்கிறதா இல்லை. அன்னைக்கு நீ சொன்னியே காலேஜுக்கு வா வேலை போட்டு தரேன்னு. இப்போ நான் வர்றேன், உன் கூடவே இருக்கேன் கண்ணகி, என்னையும் கூட்டிகிட்டு போ என சொல்ல கண்ணகி மென்மையாக சிரித்துவிட்டு, அதுக்கென்ன, தாராளமாக உனக்கு ஆசிரியர் வேலை தர்றேன் போதுமா என சொல்லியவள் ஈஸ்வரமூர்த்தியிடம், சார் இவளை நம்ம காலேஜில் சேர்த்துக்கலாமா? கண்டிப்பாக சேர்த்துக்கலாம், இனி எல்லாமே உன்னோட பொறுப்பு. சரிம்மா நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு அவர் சென்றதும் மாதவி கண்ணகியிடம் அன்றைய நாள் நடந்ததை பற்றி கேட்க கண்ணகியும் நடந்ததை சொன்னாள். மறுபக்கம் கண்ணகியை ஈஸ்வரமூர்த்தி வெளியே எடுத்தார் என்ற செய்தி வந்ததும் கோவலன் நிம்மதியானான். வீடு திரும்பினான். அங்கு ஈஸ்வரமூர்த்திக்காக காத்திருந்தான். அந்நேரம் அவனது போனிற்கு ஒரு மெசேஜ் வர என்னவென பார்த்தான். மெயில் மூலம் வேலையை ராஜினாமா செய்ததாக மாதவி அனுப்பியிருந்தாள். அதை பார்த்து துடித்து போனான் அவன். ஐயோ மாதவி, ஏன் தான் இப்படி அவசரப்படுறியோ? அது சரி, என்னால் கண்ணையே காப்பாற்ற முடியல, அதுக்காக இப்படியா என்னை விட்டு போவ? இது தப்பு. பொழுது விடியட்டும், உன்னை தேடி நான் வர்றேன், உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் என தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்த நேரம் தாத்தா ஈஸ்வரமூர்த்தி வந்தார். முதல் முறையாக பேரன் மீது கோபம் கொண்டு அவனது கன்னத்தில் விட்டார் ஒரு அறை. அந்த அறையில் ஆடிப்போனான் கோவலன். தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க என ஈன குரலில் சொன்னான். அவரோ, உன்னை நம்பி நான் இரண்டு பெரிய தப்பு செய்துட்டேன். முதல் தப்பு, உன்னை நம்பி நான் காலேஜை தந்திருக்க கூடாது, அதை குட்டிச்சோறாக்கி விட்டேன். இரண்டாவது தப்பு, உன்னை நம்பி கண்ணகியை விட்டது, அவளை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டேன். இனி உன்னை நான் நம்ப மாட்டேன். போதும், நீ அந்த கல்லூரிக்கு தாளாளராக இருந்தது, இனி அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் நீ காலேஜ் பக்கம் கூட வரக்கூடாது, கம்பெனி வேலைகளை பார் என்றார். தாத்தா அப்படி சொல்லாதீங்க, நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் எனக்கு வழி கிடைக்கல. அந்த சிலம்புவை நான் பிடிக்க பார்த்தேன், படுபாவி தப்பிச்சு ஓடிட்டான். இல்லைன்னா நானே கண்ணையே காப்பாற்றியிருப்பேன். போதும், உன் கட்டுக்கதையை நிப்பாட்டு. சிலம்புவோட திட்டம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அவன் உன் நண்பன் தானே, உன்கிட்ட சொல்லியிருப்பானே. ஆமாம் தாத்தா சொன்னான். அதானே பார்த்தேன். அவன் அப்படி சொல்லியும் நீ அது தப்புன்னு சொல்லி பிரச்சனையை சரியாக்காம விட்டுருக்க. பாவம், உன்னால் அந்த அப்பாவி பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் வந்திருக்கா. அவளோட மானம் மரியாதையே போச்சு. அதை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சியா நீ? இதே உன் இடத்துல நானாக இருந்திருந்தா கண்ணகியே போலீஸ் கைது செய்கிறப்பவே தடுத்து நிப்பாட்டி என்ன கைது செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுதான் ஒரு தாளாளரோட கடமை. நீயும் இருக்கியே சுயநலவாதி. ஐயோ தாத்தா, வார்த்தையால் கொல்லாதீங்க. எனக்கு சிலம்புவோட திட்டம் அப்போ தான் தெரியும். அவன் சொல்லி முடித்தான், உடனே போலீஸ் வந்தது.
என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்குள்ள எல்லாமே சட்டு சட்டுன்னு நடந்துடுச்சு தாத்தா. என்னை நம்புங்க தாத்தா. மாட்டேன், இனி நான் உன்னை எப்பவும் நம்ப மாட்டேன். உன் இஷ்டப்படி நீ ஆடு பாடு, உனக்கு ஒரு தாத்தா இருக்கிறத கூட நீ மறந்துடு. தாத்தா அப்படி சொல்லாதீங்க தாத்தா, நான் பாவம், எனக்குன்னு யார் இருக்கா? அப்பா அம்மா இல்லை, நீங்கள் மட்டும்தானே என்றான். உன் அப்பா அம்மா இறப்புக்கும் நீதானே காரணம். ஒத்துக்கிறேன் தாத்தா. அப்போ சின்ன வயசு, நான் டிரைவர் கூட விளையாடினேன். அதில் கார் விபத்தாகி என் கண் முன்னாடியே என் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. தப்பு என்னோட தான், தெரிஞ்சே நான் இதை செய்யலை. உன்னால் உன் அப்பா அம்மா மட்டும் இல்லை, கண்ணையோட அப்பா அம்மாவும் தான் இறந்தாங்க என சொல்ல அவனோ அதிர்ந்தான். என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஆமாம், உன்னால் கார் விபத்தானதே எப்படியானது? எதிரே வந்த காரில் மோதினதே, அந்த காரில் இருந்தது யாரோ இல்லை, கண்ணையோட அப்பா அம்மா தான் என சொல்ல கோவலனுக்கு உலகமே இருண்டது. கொலைகாரன்டா நீ, பாவம் கண்ணையே நான் ஏன் பத்திரமா பார்த்துக்கன்னு சொன்னேன்னு இப்போவாச்சும் புரியுதா? நீ செஞ்ச பாவத்துக்கு புண்ணியம் தேடிப்பேன் தான் உன்கிட்ட கண்ணையே ஒப்படைச்சேன். ஆனால் நீ அவளுக்கே பழி பாவம் கொண்டு வந்து கொடுத்துட்ட. இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குமே? ச்சே, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இனி என் முகத்தில் விழிக்காத போ, எங்கேயாவது போ, என் வீட்டிலே இருக்காதா போ என கத்திவிட்டு அவர் வருத்தமுடன் தன் அறைக்கு செல்ல இடி விழுந்தது போல தொய்வுடன் அமர்ந்து விட்டான் கோவலன். அவனுக்கு பழைய நினைவுகள் கண் முன்னே வந்தது. தன் தாய் தந்தை மறைவுக்கு காரணமாக இருந்த அந்த கார் விபத்து அவனுக்கு தெரிந்தது. அன்றைய சம்பவத்தில் தான் எவ்வளவு பெரிய தவறு இழைத்து விட்டோம், தானும் அனாதையாகி பாவம் கண்ணகியையும் அனாதையாக்கி விட்டோமே, நான் பாவி, நான் பாவி என தன்னையே வெறுத்து கோபித்து கொண்டான். மறுநாள் பொழுது விடிந்தது. ஈஸ்வரமூர்த்தியோ ரெடியாகி கல்லூரிக்கு செல்ல கிளம்பினார். அந்நேரம் குறுக்கே வந்தான் கோவலன். இன்னுமா நீ இங்கே இருக்க? எனக்கு வேற போக்கிடம் ஏது தாத்தா? வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உங்களோட தான். என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லு, நான் கல்லூரிக்கு போகணும். நானும் வர்றேன் தாத்தா. முடியாது, இந்த ஒரு முறை மட்டும். வேணாம், ஒதுங்கி போ. கண்ணகிட்ட மன்னிப்பாவது கேட்டுக்கிறேன் தாத்தா, ப்ளீஸ் என கெஞ்ச அதில் அவர் மனம் இலகியது. கண்ணகிக்கு எந்த விஷயமும் தெரியாது. நீ மன்னிப்பு கேட்டு அவள் மனசை உடைச்சிடாத. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். எதையும் யார்கிட்டையும் முக்கியமாக கண்ணகி கிட்ட கூட சொல்ல வேணாம், சரியா? சரிங்க தாத்தா. வேணா அவளை காப்பாற்ற முடியாமல் போனதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேனே, ப்ளீஸ் தாத்தா. என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியல, குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறேன். என்னை காப்பாற்றுங்க தாத்தா ப்ளீஸ் என்னை கைகூப்பி கெஞ்ச அதில் அவர் மனம் இறங்கி வந்தார். சரி வா என அவனை அழைத்து கொண்டு கல்லூரிக்கு சென்றார். மறுபக்கம் கண்ணகி வீட்டின் முன் ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் இருந்த வண்டி வந்து நின்றது. அவளுக்காகவே ஒரு வண்டியை அனுப்பியிருந்தார். அது வந்ததும் கண்ணகி மாதவியிடம், மாதவி வண்டி வந்துடுச்சு வா போலாம் என சொல்ல அவளும் வந்தாள். என்ன மாடர்ன் உடையில் வர்ற அதிர்ந்தாள் கண்ணகி. இதற்கு என்ன என மாதவி சொல்ல, இந்த உடையிலையா விளையாடாத மாதவி, நீ இப்போ ஆசிரியர், இப்படியெல்லாம் வரக்கூடாது. ஏற்கனவே அங்கே இருக்க மாணவர்கள் வில்லங்கமானவங்க, உன்னை இப்படி பார்த்தா உனக்குத்தான் ஆபத்து என்றாள். சாரி கண்ணகி, வழக்கம் போல ரெடியாகிட்டேன்.
இரு, நான் போய் புடவையை உடுத்துட்டு வர்றேன். எனக்காக நீ வாங்கி வந்த புடவைகள் இருக்கு, அதை எடுத்துக்க. அப்போ உனக்கு எனக்கு இருக்கிறதே போதும். உங்ககிட்ட ஏது புடவைகள் சொல்லு, அதனால் அதை நீ எடுத்துக்கோ, நேரமாகுது, சட்டுன்னு வா என அதட்ட அதில் அவளும் பரபரவென ரெடியாக சென்றாள். முழுதாக 10 நிமிடம் கழித்து புடவை கட்டி ஆசிரியர் போலவே வந்தாள். கையில் குடை வேறு. அதை கண்ட கண்ணகி சிரித்தாள். இந்த குடை எதுக்கு? ஆசிரியர்னா குடை வேணாமா? அலப்பறை செய்யாதடி, போகிறதும் வர்றதும் காரில் தானே, டைம் ஆகுது, அதை வச்சுட்டு வா போகலாம். சரிடி. அப்புறம் காலேஜுக்குள்ளே நான் பிரின்சிபல், நீ ஆசிரியர், அதை மறந்துட்டு இப்படி டீ போட்டு பேசிடாத. எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, சரியா? அங்கே நீ என் தோழின்னு தெரிஞ்சால் அப்புறம் எல்லோரும் உன்னை வெறுத்துடுவாங்க. எனக்கு புரியுது, உன்னை எனக்கு தெரியுங்கிற மாதிரி நான் காட்டிக்க மாட்டேன், போதுமா என்றாள். சரி வா, நேரமாகுது. எப்படி வருது? எப்படின்னா அதான் வண்டி வந்திருக்குல, இப்போதானே நீ சொன்ன, மறந்துட்டியா? நீயே என்னை உன் தோழின்னு முதல் நாளே சொல்லிடுவ போல. உன்னைத்தான் அங்கே எல்லோரும் பார்த்திருக்காங்களே. இருக்கலாம், ஆனால் ஆசிரியர்கள் முன்னாடி எதுக்கு வேணாம், நான் வழக்கம் போல் ஸ்கூட்டியில் வந்துடுறேன், நீ காரில் போ என்றாள் மாதவி. என்ன மாதவி இப்படி பேசுகிற? இதுதான் சரியாக வரும். நீ பிரின்சிபல், உனக்காக கார் வந்திருக்கு, அதில் நீ கெத்தா போய் இறங்கு, அப்போ உன் மேலே மதிப்பு மரியாதையும் வரும். சரி நான் கிளம்புறேன், நீயும் வந்துடு என சொல்லிவிட்டு கண்ணகி காரில் ஏறி சென்றுவிட மாதவியோ தன் ஸ்கூட்டியில் கல்லூரியை நோக்கி பயணித்தாள். ஒரு இடத்தில் மாதவியும் கோவலனும் சந்தித்து கொண்டார்கள். அவனை கண்டதும் மாதவி முகத்தை வெடுக்கென திருப்பிக் கொண்டாள். கோவலனோ மாதவியை கண்டதும் பரவசமானான். அதிலும் அவள் புடவையில் இருக்க அவனின் மனது அலைப்பாய்ந்தது. அருகில் தாத்தா இருப்பதால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். ஆனால் மாதவி எங்கு செல்கிறாள்? கம்பெனி செல்லும் வழி இதுவல்லவே என நினைத்து குழம்ப மாதவியின் வண்டி நகர்ந்தது. கூடவே இவனது வண்டியும் சென்றது. மாதவி கல்லூரியை நோக்கித்தான் சென்றாள். அதை கவனித்த கோவலனுக்கு குழப்பமே மிஞ்சியது. முதலில் பிரின்சிபல் வண்டி காலேஜுக்குள் நுழைந்தது. மாணவர்கள் யாரும் வகுப்பில் இல்லை. அனைவரும் வழக்கப்படி ஆங்காங்கு உலாத்தி கொண்டும் கதை பேசிக்கொண்டும் நேரத்தை வெட்டியாக ஓட்டினார்கள். கார் வரவும் என்னவென பார்த்தார்கள். உள்ளிருந்து கண்ணகி இறங்கவும் அனைவருக்குமே அதிர்ச்சி. அடுத்து தாளாளர் வண்டி வந்து நின்று ஈஸ்வரமூர்த்தியும் கோவலனும் ஒன்றாக இறங்கி நிற்கவும் அவர்களை கண்டதும் அதிர்ச்சி வந்தது மாணவர்களுக்கு. அதிலும் ஈஸ்வரமூர்த்தியை கண்டதும் மாணவர்கள் தன்னால் அவருக்கு மரியாதை அளித்து வணக்கம் சொல்ல, அவரோ அவர்களை பார்த்து கோபத்தில் எல்லோரும் வகுப்புக்கு செல்லாமல் இங்கே என்ன செய்கிறீங்க என கத்த அதில் அங்கிருந்த அனைவருமே நடுங்கி போனார்கள். கண்ணகியோ எல்லோரும் வரிசையில் நில்லுங்க என சத்தம் போட மாணவர்கள் உடனே ஒழுங்காக வரிசையில் நின்றார்கள். அந்நேரம் மாதவி வந்து சேர்ந்தாள். மாதவி வரவும் கோவலனின் கவனம் அவள் பக்கம் தாவியது. மாதவியோ எதையும் யாரையும் பாராமல் நேராக வந்து ஒரு இடமாக நின்றுவிட்டாள். கோவலனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. மாதவி ஏன் இங்கு வந்தாள் என்று நினைத்து குழப்பினான். கண்ணகியோ அங்கிருந்த மாணவர்களை பார்த்து, ஒரு மாதம் கூட இல்லை செமஸ்டர் எக்ஸாமுக்கு. இனிமேல் உங்களை இப்படியே விட்டால் இந்த காலேஜுக்கு கெட்ட பேர் வந்துடும். உங்களுக்கு என்ன, இந்த இடம் இல்லைன்னா வேற காலேஜுக்கு போகலாம்னு நினைப்பீங்க. அப்படி நடக்க விடாமல் பண்ணிடுவேன். எல்லோருக்கும் பேடு சர்டிஃபிகேட் கொடுத்தேன்னு வைங்க, யாருக்குமே வேற காலேஜில் இடம் கிடைக்காது. இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியும் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கலை. அதனால் உங்களை இனிமேல் கண்டிக்காமல் விட்டது என் தப்பு. இனிமேல் என்னோட நடவடிக்கையை உங்களுக்கு கஷ்டத்தை தரலாம், வேறு வழி இல்லை, அனுபவிங்க என சொல்லி முடித்துவிட்டு தாளாளரை பார்த்தாள். ஈஸ்வரமூர்த்தியோ அங்கிருந்த ஆசிரியர்களை முன்னால் அழைத்து, உங்களை நான் முழுசாக நம்பினேன். என் பேரை ஆயிரம் சொன்னாலும் உங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? எனக்கு விசுவாசமாக இருந்து கல்லூரியை வழி நடத்துவீங்கன்னு நினச்சா இப்படி ஆக்கிட்டீங்களே என திட்ட ஒரு ஆசிரியர், இதுக்கு காரணம் நாங்கள் இல்லை, அந்த சிலம்பு தான் காரணம் என்றார். அவன் ஆயிரம் சொன்னால் அதை கேட்டு நடப்பீங்களோ? இப்போ என்னாச்சு? அவன் காணாமல் போயிட்டான். அவனால் இப்போ உங்கள் எல்லோருக்கும் வேலை போச்சு என சொல்ல மாதவி கோவலன் அதிர்ந்தார்கள். ஆசிரியர்கள் பேய் அறைந்ததை போலானார்கள். என்னது? ஐயோ வேணாம், அப்படி சொல்லாதீங்க என அலற அவர் கேட்கவில்லை. மாணவர்கள் பார்க்கும் போதே அனைத்து ஆசிரியர்களின் வேலைகளையும் நீக்கும் பேப்பரில் கையெழுத்திட்டார். அதில் சில ஆசிரியர்கள் கெஞ்சினார்கள். சார், எங்களுக்கு இப்போவே வயசாயிடுச்சு, இனிமேல எங்களுக்கு எங்கே வேலை கிடைக்க போகுது? நாங்கள் செஞ்சது தப்பு தான், எங்களை மன்னிச்சு ஒரு வாய்ப்பு கொடுங்க என கெஞ்ச ஈஸ்வரமூர்த்தி கண்ணகியை பார்க்க கண்ணகியோ மனம் இறங்கி சரி என கூற அதில் அவர் இளம் வயதினரை மட்டும் அனுப்பிவிட்டு சற்று நடுத்தர வயதை தாண்டி ஆசிரியர்களை மறுபடியும் வேலையில் நியமித்தார். இதை பாருங்க, நமக்கு நாள் குறைவாக இருக்குது, அதுக்குள்ளே உங்களால் பாடம் எடுக்க முடியாது. முக்கியமான கேள்விகள் எதுவோ அதை மட்டும் பாடமாக எடுத்து மாணவர்களை படிக்க வைங்க. படிக்காத மாணவர்களை அடிங்க, திட்டுங்க, கண்டிங்க, தண்டனை கொடுங்க. அவங்க பெற்றோர்களை கூட கூப்பிட்டு வான் பண்ணுங்க, தப்பில்லை என சொல்ல ஆசிரியர் ஒருவரோ, இது தப்பாச்சே, மாணவர்கள் மேலே கை வைக்கக்கூடாதே, அது பள்ளிக்கூட மாணவர்களுக்கு தான், கல்லூரி மாணவர்களை அடிக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லலை, அதனால் அடித்தாவது அவங்கள படிக்க வைங்க, அதையும் மீறி யாராவது எதிர்த்து நின்னா என்கிட்ட சொல்லுங்கள், அடுத்த நிமிஷமே அந்த மாணவனுக்கு நான் டிசி கொடுத்துட்றேன் என சொல்ல மாணவர்கள் அரண்டார்கள். கண்ணகி மாணவர்களை பார்த்து, புது ஆசிரியர்களை நான் நியமிக்கிறேன், வர்றவங்கிட்ட உங்களோட விளையாட்டுத்தனத்தை காட்டிடாதீங்க, அப்படி காட்டினா உங்களுக்கு தான் இழப்பு. உங்கள் பெற்றோர்களை வரவழைச்சு நீங்கள் செய்த தப்புகளை எடுத்து சொல்லுவோம். நிறைய பணம் கட்டி தானே உங்களை இங்கே படிக்க வைக்கிறாங்க, அதனால் பணம் வீணாக போச்சுன்னா உங்கள் பெற்றோர்கள் உங்கள் மேலே கோவப்படுவாங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. அதனால் வெட்டியாக பொழுது ஓட்டாமல் போய் ஒழுங்காக படிக்கிற வேலையை பாருங்கள்.
இந்த முறை வர்ற செமஸ்டரில் நீங்கள் யாராவது ஃபெயில் ஆனீங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்களுக்கு டிசி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் யாராலையும் வேறு கல்லூரியில் படிக்க முடியாது. அதோட அவங்களோட படிப்பு முடிஞ்சது. அந்த தூரம் வரைக்கும் நீங்கள் போக மாட்டீங்கன்னு நம்புகிறேன், புரியுதா என சொல்ல மாணவர்கள் உடனே தலையை ஆம் என்பது போல பலமாக ஆட்டினார்கள். எங்க நான் சொல்கிறத சொல்லுங்க, இந்த முறை நான் சொல்கிறதுக்கு விளக்கம் உங்களில் ஒருத்தராவது சொல்லணும் என சொல்லிவிட்டு ஆரம்பித்தாள். அவள் சொல்ல சொல்ல மாணவர்களும் சொன்னார்கள். குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம், கொலைகளவு செய்வோரோடு இணங்க வேண்டாம், கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம், கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம், கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம், கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், மற்ற நிகர் இல்லாத வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. இதுக்கான விளக்கம் யார் சொல்றீங்க என கேட்க மாணவர்களிடம் பலத்த அமைதி. சில நிமிடங்கள் கழித்து ஒரு மாணவன் மட்டும் முன் வந்தான். நான் சொல்றேன் என சொல்ல அவளும் சத்தமாக சொல்லு, எல்லோரும் கேட்கணும் என்றாள். அவனோ சத்தமாக சொன்னான். பிறரிடம் எப்போதும் குற்றங்களையே பார்க்கக்கூடாது, கொலை திருட்டு செய்பவரோடு சேரக்கூடாது, படித்தவர்களை இகழக்கூடாது, பிறர் மனைவியை நினைக்கக்கூடாது, ஆட்சி செய்பவர்களோடு வாதம் செய்யக்கூடாது, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது, மனமே வள்ளி மணவாளனான மயில் வாகனான நிகரில்லாத முருகப்பெருமானை போற்றுவாய் என சரியாக சொல்ல அவளோ வியந்து, ஆமா உனக்கு எப்படி இந்த விளக்கம் தெரியும் என்றாள். நீங்கள் இருந்த அதே அனாதை ஆசிரமத்தில் தான் நானும் இருந்தேன் மேடம் என்றான். அதை கேட்டு அவள் மனம் கலங்கியது. இப்போவும் நீ அங்கே தான் இருக்கியா? இல்லை, ஒரு குடும்பம் வந்து என்னை தத்து எடுத்தாங்க. என்ன இருந்தாலும் இந்த நீதிமொழிகளை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. உங்களை நான் அந்த ஆசிரமத்தில் பார்த்துருக்கேன். இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை? சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? என் மேலே உங்களுக்கு பரிதாபம் வந்திருக்கும். என் மேலே யாராவது இறக்கப்பட்டால் எனக்கு பிடிக்காது, அதனால் நான் சொல்லலை என்றான். அதில் அவளும் மனம் மகிழ்ந்து அவனை பாராட்டினாள். அத்துடன் மாணவர்கள் கலைந்து சென்றார்கள். மாதவியோ நேராக ஈஸ்வரமூர்த்தியிடம் வந்து நின்றாள். நான் இங்கே வேலை செய்ய வந்திருக்கேன், அதுக்கு உங்கள் அனுமதி வேணும், என்னோட சர்டிஃபிகேட் இது பாருங்க என நீட்ட அவரோ அதை வாங்கி பார்த்து, பரவாயில்லையே, நிறைய டிகிரி முடிச்சிருக்க. ஆமாம், எனக்கு படிக்க பிடிக்கும். இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்த? ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அப்புறம் ஏன் இங்கே வந்த? அந்த கம்பெனி முதலாளி சரியில்லை, சுயநலவாதி, அங்கே இருந்தால் எனக்கு கஷ்டம் வரும், அதான் இங்கே வந்துட்டேன் என சொல்ல அதை கேட்டு கலங்கி போனான் கோவலன். மாதவி, நீயா இப்படி பேசுறது என சொல்ல அவளோ அவன் பேச்சை கூட கேட்கவில்லை.
ஈஸ்வரமூர்த்தி அவனையும் மாதவியும் மாறி மாறி பார்த்துவிட்டு கண்ணகியை பார்க்க அவளோ தலையை ஆம் என்பது போல் ஆட்டி வைத்தாள். அதில் அவரும் மாதவிக்கு வேலை தரும் ஆர்டர் பேப்பரில் கையெழுத்திட்டார். மாதவிக்கு ஒரே சந்தோஷம். அவள் கண்ணகியிடம் சென்று, மேடம், இப்போ நான் எந்த வகுப்புக்கு பாடம் எடுக்கணும் என கேட்க, அவளோ உன்னோட டைம் டேபிளை நான் தர்றேன், ஆசிரியர்கள் இப்போ குறைவாக இருக்கதால உங்களுக்கு அதிகப்படியான வேலை இருக்கும், புது ஆசிரியர்கள் வரும் வரை பொறுத்துக்கணும் கண்டிப்பா என சொல்ல அவளை கையோடு அழைத்து சென்றாள் கண்ணகி. கோவலனும் மாதவியை நோக்கி செல்வதைக் கண்டு அவனை தடுத்தார் ஈஸ்வரமூர்த்தி. எதுக்கு வந்தியோ அதை செய்யாமல் எங்கே போற? அது மறந்துட்டேன் தாத்தா, இதோ இப்போவே போய் கண்ணகி கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஏன் முன்னாடியே கேளுவா என அவனை அழைத்து கொண்டு சென்றார். பிரின்சிபல் அறையில் கண்ணகி மாதவியிடம் கல்லூரி பற்றி விளக்கம் சொல்லும்போது இவ்விருவரும் உள்ளே வந்தார்கள். கண்ணகி, இவன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமாம் என ஈஸ்வரமூர்த்தி சொல்ல, கண்ணகி கோவலனை பார்க்க அவனோ கைகூப்பி என்னை மன்னிச்சிடு, உன்னை நிர்கதியில் விட்டதுக்கு என சொல்ல, அவளோ சரி உங்களை நான் மன்னிச்சிட்டேன் என்றாள் இயல்பாக. என் மேலே கோபம் இல்லையா உனக்கு? என்னை திட்டுவேன்னு எதிர்பார்த்தேன். இல்லை, உங்கள் மேலே எனக்கு கோபம் வரல, வருத்தம் தான் வருது. வருத்தமா? எதுக்கு? உங்களால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை நினச்சித்தான் என சொல்ல அவனுக்கு அவமானமாகி போனது. மாதவியோ கோவலனை கேவலமாக பார்த்து வைத்தாள். ஈஸ்வரமூர்த்தியோ கோவலனிடம், கிளம்பு, இங்கே நின்னா இன்னும் அவமானப்படுவ என சொல்ல அவனோ தலை குனிந்து அவமானத்தில் அங்கிருந்து தன் கம்பெனிக்கு சென்று விட்டான். ஈஸ்வரமூர்த்தியோ, என் பேரன் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றார். அதற்கு கண்ணகியோ, வேணாம், அப்படி சொல்லாதீங்க, இனி உனக்கு கவலை இல்லை, நான் இருக்கேன் உனக்கு துணையா, நீ செய்யறத செய் என சொல்ல அவளோ தெம்பானாள். மாதவியை ஒரு வகுப்புக்கு பாடம் எடுக்க சொல்லி அனுப்பிவிட்டு முதல் வேலையாக அந்த கல்லூரிக்கு தேவையான ஆசிரியர்கள் தேவை என விளம்பரம் செய்தாள். அதை பார்த்து சிலர் வந்தார்கள். அவர்களில் சிலரது திறமையை வைத்து வேலைக்கு சேர்த்தாள். மாணவர்களும் புது ஆசிரியரின் வரவால் அரண்டு போயிருந்தார்கள். வந்திருந்தவர்களும் நல்ல பெயர் எடுக்க முழு மூச்சாக பாடம் எடுக்கலானார்கள். ஒரே மாதத்தில் அனைத்துமே மாறிவிட்டது. அனைவருமே பாடுபட்டார்கள். ஈஸ்வரமூர்த்தி, கண்ணகி, மாதவி, பழைய ஆசிரியர்கள், புதிய ஆசிரியர்கள் என மாணவர்கள் உட்பட அனைவருமே படாத பாடுபட்டார்கள்.